எவ்வளோ வேலை, மனுஷங்களை கொஞ்சமாவது போராட விடுறாங்களா பாரு. டேய், யார்டா நீ இவ்வளோ அசிங்கமா இருக்க? அந்த கண்ணாடியில் பாரு. என்ன என்ன மாதிரியே இருக்க? எஸ், நான் தான் உன் மனசாட்சி. ஹே, இந்த காலத்தில் இருக்கீங்களா? சரி, என்ன மேட்ரு? இப்போ எதுக்கு அந்த ஃபோனை கையில் எடுக்கிற? எதுக்கு எடுப்பாங்க? ஃபேஸ்புக் பார்க்க தான். வேணா, சொல்கிறத கேளு. அந்த உலகத்துல போகாத. உனக்கு சமூக பொறுப்புகள் இன்னும் நிறைய இருக்குது. தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காத. நான் என்ன உன்ன மாதிரி என்ஜாய்மெண்ட் பண்ண போறேன்னு பார்த்துட்டு இருக்கியா? போராடுற இளைஞர்களுக்கு சப்போர்ட் பண்ண போறேன். அப்படின்னா ஒரு கண்டிஷன் சொல்கிறேன், கேப்பியா? நீ சொல்றதை கேட்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. போட்டாங்க. நானே இப்போதான் உள்ளேருந்து கஷ்டப்பட்டு வெளியே வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு நாளாச்சு நான் சொல்கிறத கேளுடா. சரி, சொல்லி தொலை. நீ ஃபேஸ்புக்கில் போராட்டம் பண்ண போகிறதான்னு சொல்கிற. நாட்டுக்கு தேவையான நல்லதாக 5 போஸ்ட் மட்டும் லைக் பண்ணிட்டு வா. அது என்ன 5 லைக் மட்டும்? இல்லை, அது ரொம்ப நேரமாச்சு, சீக்கிரம் வெளியே உள்ள போகணும். 5 லைக்கு சீக்கிரமாக வரணும், நல்ல விஷயமா இருக்கணும், அவ்வளோதானே? தா வர்றேன். பா, என்ன கன்றாவியான மூஞ்சிடா இது.
எனக்கெல்லாம் லைக் வருமா? இதுவே ஒரு ஹீரோயினியா இருந்தா லைக் போட்டிருப்பீங்க. எனக்கெல்லாம் லைக் வருமா?
ஏய்,
நான் கருப்பான பொண்ணுங்கிறனால லைக் போட மாட்டேங்கிறீங்க. இதே சிகப்பான பொண்ணா இருந்தா லைக் போட்டிருப்பீங்க. எனக்கெல்லாம் லைக் வருமா?
ஐயய்ய, இந்த ஆன்ட்டிங்க தொல்லை தாங்க முடியல. இந்தா வச்சுக்கோ.
நான் தான் பஞ்சாபி தாப்பா. எனக்கு லைக் பண்ணால் ஒரே நாள்லே ஊர்கா சேனலுக்கு 50 லட்சம் சப்ஸ்கிரைப் வாங்கி தருவேன்.
ஹே, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? முதல்ல இந்த வீடியோ முழுசா பார்ப்பாங்களேனே தெரியல. இதில் 1 இல்லை 2 இல்லை 50 லட்சமா? போடா டே, என் லைக் உனக்கு கிடையாது.
உண்மையான தமிழா இருந்தா லைக் போடு.
தமிழடா, வாங்கிக்கோ.
நான் 3 வயது குழந்தை. தொட்டிலிருந்து கீழே விழுந்ததால் என் தலையில் பலத்த காயம். 10,000 லைக் வந்தால் ஒரு பிரபல மருத்துவமனை என் மருத்துவ செலவை ஏற்றுக்கொள்வதாக உறுதியளித்துள்ளது. ப்ளீஸ் லைக் பண்ணுங்க அங்கிள்.
ச்சே, ஒரு 3 வயசு குழந்தை இவ்வளோ ஃபீல் பண்ணி போஸ்ட் பண்ணிருக்குன்னா அந்த வழியில் எவ்வளோ உண்மை இருக்கும். இந்தா பாப்பா, ஒரு லைக் வச்சுக்கோ.
அண்ணா, நான் பஞ்சாபில் 2010இல் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கினேன். தமிழில் மட்டும் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றேன். படிப்பை தொடர முடியாமல் பானிபூரி விற்கிறேன். எனக்கெல்லாம் லைக் வருமா?
இதே மூஞ்சியை தான் 2-3 இடத்துல வேறு வேறு டேக்கில் பார்த்தேன். ஒருவேளை ஃபேக்காக இருக்குமோ? சரி சரி, இருக்காது. இந்தா உனக்கு ஒரு லைக்.
கண்ணை குத்திவிடாத.
இந்த போட்டோவை லைக் பண்ணி கமெண்ட்ல ஒய்ன்னு டைப் பண்ணா இந்த போட்டோல இருக்கிறனா ஈன்னு சிரிப்பேன்.
நீ உம்முன்னு இருக்கும் போதே கேவலமா இருக்குது, இன்னும் சிரிச்சிட்டா விளங்கிரும். போடா டேய், இருக்கிற ஒரு லைக்கை தானே உருப்படியா யூஸ் பண்றேன்.
அட நில்லுப்பா, நீ மட்டும் லைக் போடலீன்னா தமிழ்நாட்டுல தாளம்பூ மலர்ந்தே தீரும்.
மலரும். நீ வேற எதை சொல்லியிருந்தாலும் நான் உனக்கு லைக் போட்டிருப்பேன். நான் லைக் போட்டாலும் போடலனாலும் தாளம்பூ மலரும். என் கடைசி லைக் யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
தமிழ்நாட்டோட வேருக்கு, விவசாயத்துக்கு. ஒரு இளைஞரோட லைக் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
ஆயிரம் இளைஞர்கள் துணிந்து விட்டார். ஆயுதம் எதுவும் தேவை.
ச்சே, ஃபேஸ்புக்கு நீ வெறும் ஜாலிக்காகவும் போதைக்காகவும் பிறந்தடா நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எப்போ விவசாயத்துக்கு குரல் கொடுத்தியோ அப்போவே உன் மேல எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. உன்னை அப்படியே கட்டி பிடிச்சி பாராட்டணும் போல தோணுது. ஆனா அந்த அளவுக்கு நம்ம எடிட்டருக்கு டெக்னிக்கலாக தெரியாதுங்கிறதுனால அமைதியா இருக்கேன். நான் வரேன்டா. அப்பா, இனிமே தான் நம்ம போராட்டம் ஆரம்பம்.
மனுஷா கொஞ்சம் அந்த லைனில் கொஞ்சம் இருப்பா. யார் இருந்தாலும் டேபிள் சேரோட ஆ
யோ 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 யோ, யார் யா நீ? நான் எதுக்கே அந்த லைன்ல போனோம்?
ஐயய்ய, உங்கள் ஒவ்வொருத்தனுங்களுக்கு நான் தான் சித்திரை கொடுத்தேன், அதான் பாவம் நஷ்டம் இடம் பார்க்குற லைன் சொல்லுமாடா. போங்களேன்டா, எவன் ஒரு டைம்டா.
யோ,
ஆ
நான் எதுக்கே அங்க வந்தேன்?
டேய், நீ செத்துட்டடா.
செத்துட்டனா?
ஆமாம், சோறு தண்ணி திங்காமல் ஃபேஸ்புக்லேயே இருந்தீங்கன்னா நேரம் காலம் போகிறது எப்படி தெரியும் உனக்கு? இப்போ 62 வயசுடா.
62?
என்ன பார்க்குற கெட்டப் சேஞ்ச் தெரியலனா அந்த அளவுக்குலாம் நமக்கு வசதி இல்லைடா, புரிஞ்சுக்கலாம். கிளம்பு கிளம்பு கிளம்பு. டேய் அப்புறம்.
எங்களுக்கு லைக் வருமா? எங்களுக்கு ஷேர் வருமா? எங்களுக்கு கமெண்ட் வருமா? சப்ஸ்கிரைப் யாராச்சும் பண்ணுவீங்களா? எங்களுக்கு லைக் வரும், எங்களுக்கு கமெண்ட் வரும், எங்களுக்கு ஷேர் வருமா? சப்ஸ்கிரைப் யாராச்சும் பண்ணுவீங்களா?
ஃபீல் பண்ணாத மச்சி. இதெல்லாம் லைக் ஷேர் பண்ணலைன்னா அவன்லாம் உண்மையான தமிழனே கிடையாது மச்சி. ஆமாம், சொல்லிட்டேன்.